எனக்கு பூச்சி மாதிரி தெரியலப்பா. சம்திங்.
ఏ పరక లైట్
ஆ
அக்கா போறான் பாருங்க.
தெரியுது பாருங்க, பூச்சி தான்,
பூச்சி தான்.
பூச்சி தான், நல்லா தெரியுது.
ஏய், இவ்வளவு பெரிய பூச்சியா இருக்கும்?
ஆமா,
ஆ, இருக்குதா இவ்வளவு பெரிய பூச்சி?
நீங்க வர வர அது அங்கிட்டு போயிட்டே இருக்கு பாருங்க.
ஆ,
ఓ దగ్గర
இப்ப நீங்க வர வர you are disturbing இல்லையா, அதனால அது போயிட்டே இருக்கு.
லைட்டா மறையுது.
அப்ப நம்ம இப்ப அங்க வந்தா இது இங்க வருமா?
ஆமா,
வரும்.
வா அம்மு, அங்கிட்டு போலாம்.
அங்கிட்டு வரப்ப இன்னும் கிட்டக்க வரும்.
வேண்டாம் மாமா, உன்னிமே
சவுண்டு கொடு கீதா,
பூச்சிக்கலாம் இருக்கு.
கைத்தட்டு.
வாங்க, இங்க வாங்க,
டிஸ்டன்ஸ் ஆகுதா?
అవును, மறந்துச்சு லைட்டா.
வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
சரி, ஏன் கூகுள் வச்சு
நான் ஆனால் இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே. நான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்லை.
ఏ తావల
அந்த சைடு தானே ஒரு இடத்துல கட்டாயி கட்டாயி தானே போயினே.
ஏன் அது ரவுண்ட் அடிக்குது.
சரி சரி இருக்கட்டும், நான் பார்த்தது இல்லை. அதான் ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்றது தான்.
அம்மாடி.
லைட் இல்லாத தெரிய மாட்டேங்குது.
ஏய் ஆனால் இது ஏதோ வேறு ஏதோ ஒன்று உண்டி பாப்பா இதில்.
తెలిసిన కాతు మరి
ஏய்.
అదే తావల ఉంది. వేరే తావు పోమా?
நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கேன்.
మழை మా తావల மட்டுமா వచ్చు.
நான் நம்மள கொஞ்சம் தலை வச்சு చూస్తాం. இப்படி வா, இப்படி வந்தா வரும்னு நினைக்கிறேன்.